இன்று நாம் 78வது சுதந்திர தினத்தை இந்தியா முழுக்க நாம் கொண்டாடி வருகிறோம். மிகவும் மகிழ்ச்சிகரமான விஷயம். 1947க்கு முன்பு இருந்த ஆங்கிலேய ஆட்சியை அகற்றிவிட்டு நாம் இன்று சுதந்திர காற்றை சுவாசித்து நமக்குள்ளேயே நம்முடைய ஆட்சி அமைப்புகளை ஏற்படுத்தி நாமே ஆண்டு கொள்ளும் ஒரு வழிமுறைக்காக, இதற்காக பல்லாயிரம் உயிர்கள் போராடி தன்னை இழந்து, தன் உடைமைகளை இழந்து, தன் உயிரையும் மாய்த்து இந்த சுதந்திர காற்றை நாம் சுவாசிக்க நமக்கு அரும்பாடுபட்டு வாங்கி கொடுத்தார்கள். அவர்களை நினைவு கூறுவோம், சுதந்திரத்தை கொண்டாடுவோம். மகிழ்ச்சிகரமான செய்தி. அதே சமயத்தில் நாம் உண்மையில் சுதந்திரம் அடைந்து விட்டோமா என்கின்ற ஒரு கேள்வியும் நம்முள் எழப்பட வேண்டும், எழுகின்றது. ஆங்கிலேயன் ஆட்சி செய்தபோது என்ன இருந்ததோ அதே வழிமுறைகளோடு தானே நடந்து கொண்டிருக்கிறது. இன்றும் அரசியல் ஆதாயத்திற்காக, சுகபோகங்களுக்காக இன்று பல கட்சிகள் உருவாகி அவர்கள் நம்மை ஆட்சி செய்யும் முறையும் தன்னை இழந்த சுதந்திரத்துக்கு முன்பு இருந்த தலைவர்கள் போன்று அல்லாமல் சுய லாபத்துடன் தனக்கும் தன் குடும்பத்தாருக்குமாகவே ஒரு கம்பெனிகளை நடத்தி கொண்டு வரும் கட்சிகளைத்தான் நாம் இன்று ஆளுமை கட்சிகளாக கொண்டுள்ளோம். மிகவும் வேதனைக்குரிய விஷயமாக உள்ளது அல்லவா? இவர்கள் மக்களுக்கான மனப்போக்குடன் தான் இருக்கின்றார்களா? ஒரு சில தலைவர்கள், மது தண்டவாதே போன்ற தலைவர்கள் தன்னை இழந்துள்ளார்கள்.